அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி பார்க்கும் பொழுது மகாலயபட்ச அமாவாசை வருகிறதுங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா மூன்று அமாவாசைகளில் மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய அமாவாசைகளில் ஒன்றாக மகாலயபட்ச அமாவாசை இருக்கிறது. இந்த மகாலயபட்ச அமாவாசை புரட்டாசி மாதத்தில் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னாலும் இந்த மகாலய அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய குடும்பம், நிதி நிலைமை, பொருளாதாரம், அவர்களுடைய ஆரோக்கியம், கல்வி, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் பரி நிறைய நல்ல வாய்ப்புகளை வந்து நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகள் தங்களை தேடி வரவும் ஆரம்பிக்கும். இவ்வளவு நாள் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கையில இருக்கக்கூடிய வேலையை செய்ய முடியாம நேரம் இல்லாம அவதிப்பட போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேரத்தை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. பொழுதுபோக்குல அதிக கவனத்தை செலுத்த வேண்டாம். வீண் விரைய செலவு சற்று குறைத்து கொள்ளுங்க. முன்பின் தெரியாத நபருடன் அதிகமாக பேசி பழக வேண்டாம். ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. குடும்ப விஷயங்களை வெளி ஆட்களிடம் சொல்லக்கூடாது. தெரியாத நபர்களை குடும்பத்திற்குள் ரொம்பவும் நெருக்கமாக அனுமதிக்கவும் வேண்டாம். தங்களுடைய பிள்ளைகளுடைய போக்குல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே சமயம் ஓரளவுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். வேலை, வியாபாரம் எல்லாம் நீங்க நினைச்சதை விட நல்லபடியாகவே நடக்கும். எப்பாடுபட்டாவது தங்களுடைய கடமைகளை சரியா செய்து முடிச்சிடுவீங்க. ஆனாலும் குடும்பம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிலையாக ஒரு முடிவை எடுக்க முடியாது. சுபகாரிய தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்க கவனமாய் இருந்து கொள்ள பாருங்க. மனைவி, குழந்தை இவர்களோட அனுசரணை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குடும்ப விஷயங்கள்ல இந்த காலம் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலத்துல ஓரளவுக்கு நல்ல பெயர் கிடைக்க பெறுவீங்க. வாழ்க்கையில சற்று முன்னேறுவதற்கு தேவையான அத்தனை பாதைகளும் திறக்கப்படும். ஆனா உடன் இருப்பவர்களால பிரச்சனை கூட வேலை செய்பவர்களால பிரச்சனை, உடன் இருப்பவர்களை பொறாமைப்படுவாங்க. தங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு வயிற்றெரிச்சல் படுவாங்க. இதனால சில பல பிரச்சனைகள், சிரமங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்க வேண்டியது அவசியம். நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். பேச்சுல நேர்மை அப்படிங்கிறது இருக்கணுங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது நீங்க நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் இல்லை அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இன்றைய காலகட்டம் நிறைய இன்பமான அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க பெறப்போகிறது. மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு இல்லை, சில பல சிரமங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். வேலையிலையும் வியாபாரத்திலையோ தடையோ தடங்களோ வராது. வீட்டில் தடைபட்டு வந்த சுப நிகழ்வுகள் மீண்டும் நடக்க ஆரம்பிச்சிடும். அதே போல பெருமைக்குரிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. நீங்க தலை குனிந்த இடத்துல எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய தருணங்கள் தங்களை தேடி வந்து சேரப்போகிறது. யாரெல்லாம் உங்களை பார்த்து கை நீட்டி அவமானப்படுத்தி பேசினார்களோ அவர்கள் எல்லாம் தங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. தங்களுடைய அருமை பெருமைகளை புரிந்தும் கொள்வாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே போல அன்பு வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. காதல் கைகூடும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவாங்க. வேலையில இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் சரியாகும். தவறாக புரிந்து கொண்டிருந்த உயர் அதிகாரிகள் தங்களை சரியாக புரிந்தும் கொள்வாங்க. தங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் வெற்றி வாகை சூடுவீங்க. எதிலும் ஜெயித்து காட்ட வேண்டும் அப்படின்ற உத்வேகம் தங்களுடைய வாழ்க்கையில தங்களை உயரத்திற்கு எடுத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். சிக்கலான விஷயங்களை கூட சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு தங்களுடைய திறமை வெளிப்பட போகிறது. வருமானம் சீராக இருக்கும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுலையும் ஆர்வம் காட்டுவீங்க. கொஞ்சம் போட்டி பொறாமைகள் அதிகமாகத்தாங்க இருக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் சில பல பிரச்சனைகள் தடைகள் வந்து போகலாம். எதை கண்டும் பயப்படக்கூடாது. துணிச்சலோடு செயல்பட்டா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். கொஞ்சம் உடல் அசதி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேலை பளு அதிகமாகவும் இருக்கலாம். நேரத்திற்கு சாப்பிடுங்க, நிறைய தண்ணீர் குடிங்க, தேவையான அளவு ஓய்வும் எடுத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாம். முன்கோபம் படக்கூடாது. அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க வந்து உங்களுடைய வேலை அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து கொஞ்சம் வந்து கண்டிப்புடன் நடந்து கொள்வீங்க. அடுத்தவர்கள் பிரச்சனையில தலையிட வேண்டாம். இதனால பாத்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள் தவிர்க்கப்படும். அதே மாதிரி பல பெரிய பிரச்சனைகள் தங்களை விட்டு தானாக விலகி செல்லும். அமைதிக்கு பின்னால் எவ்வளவு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலம் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாம உங்களுடைய சேமிப்பை நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எக்காரணத்தை கொண்டும் மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களின் பேச்சை கேட்டு பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணத்தை யாரிடமிருந்தும் கை நீட்டி வாங்க வேண்டாம். அதே சமயம் ஜாமீன் கையெழுத்தும் போடக்கூடாதுங்க. செலவையும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மற்றபடி வேலையில ஒரு சுமாரான பலன்கள் இருக்கும். குடும்பத்திலையும் ஓரளவுக்கு உற்சாகம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. புதிய முயற்சிகளை தற்சமயம் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பலன்களை எதிர்பார்க்கலாம். நீங்க நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியடைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல கையில எடுத்து பாருங்க. எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல வருமானம் அப்படிங்கிறது திருப்திகர வகையில இருக்குங்க. நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினைச்ச பணம் கடவுள் உங்க கையில கொண்டு வந்து சேர்க்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வேலையில திறமை வெளிப்படுங்க. ஓரளவுக்கு நல்ல விஷயங்களும் தங்களுடைய வாழ்க்கையில நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வெளியில எல்லாம் நல்லதாக நடந்தாலும் சரிங்க, குடும்பத்துல சில பல பிரச்சனைகள் எழலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள் ஏற்பட செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே போல மனைவிமார்கள் கணவரிடம் பொய் சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்தா இந்த காலம் முழுவதும் சண்டைகள் குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி எதிரிகளோடு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதிரிகளை எக்காரணத்தை கொண்டும் குறைவாக எடை போடாதீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க பெறுங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் நீங்கள் எல்லா வேலையையும் ஒரு டைம் டேபிள் போட்டு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். நேரத்தை அனாவசியமாக வீணடிச்சிட்டிங்க அப்படின்னா பிறகு ஒரே நாளில் அனைத்து வேலை பளுவும் தங்க தலைமையில வந்து விழுந்துடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கொஞ்சம் துணிச்சல் இந்த காலகட்டத்தில் வெளிப்படவும் செய்யலாம். எவ்வளவு நாள் ரொம்பவும் அமைதியாக இருந்த இடத்துல கூட இந்த காலகட்டத்தில் பொங்கி எழுந்து விடுவீங்க. கொட்ட கொட்ட எத்தனை நாள் தான் குனிய முடியும்? எதிரிகளை குறை குறைவா எடை போடாதீங்க. எதிரிகளையும் ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க சூறையாட ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் வேலையிலையும் வியாபாரத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா படு சுறுசுறுப்பா இருக்க வேண்டியது அவசியம். தங்களை பார்த்தாலே அதிரடி தான் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைய காலகட்டம் தங்களுடைய அதிரடியான செயல்கள் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு மன தெளிவு உண்டாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் எந்த குழப்பமும் இருக்காது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சாதாரணமாக அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சுலபமா ஒரு முடிவை எடுத்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதோடு மட்டும் இல்லாம தங்களுடைய நண்பர்கள் உறவுகளையும் வாழ்க்கையில மேல உயர்த்தி விட நிறைய ஆலோசனைகளையும் கொடுப்பீங்க.
அதே சமயம் தேவையற்ற பிரச்சனைகள் இந்த மாதகட்டத்துல விலகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக தங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரி பிரச்சனையும் நீங்குங்க. நிதி நிலைமையும் ஓரளவுக்கு சீராக ஆரம்பிச்சிடும். திருமணத்திற்கு நல்ல வரனும் அமைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் ஓரளவுக்கு அதிர்ஷ்டமும் தங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வரும். எதிர்பாராத இடத்துல இருந்து நல்ல செய்திகளும் தேடி வரும். அதே மாதிரி யாரையும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தியும் பேச வேண்டாம். எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் ஏதோ ஒரு நல்லது தங்களுக்கு மறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை அலசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் தங்களுடைய திறமையே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேகமா செயல்படுறதை விட கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுவது அப்படிங்கிறது அவசியங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் வேலை பளு இருக்கத்தான் செய்யும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்கலாம். சுப செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு விடுமுறை நாட்கள் வரப்போகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாகவே இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம்.